L, XL, double XL, triple XL வரைக்குமே இருக்கு. பட் இந்த 149 ரூபாய் பார்த்தீங்கன்னா டபுள் XL சைஸ்ங்க. ஸோ நல்ல ஒரு காஃபி கலரு வித் வந்து ஒயிட்ல வந்து நீட்டா வந்து வியா பண்ற ஒரு டபுள் ஷேட் மாதிரி இருக்குது. எந்த பீஸ் வேணா எடுத்துக்கலாம் நீங்க. பிளஸ் வந்து லெக்கினும் இங்கே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 89K வந்து லெகின்ஸ். கிறிஸ்மஸ் பொங்கல்லாம் வந்து நல்லா கொண்டாடட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் மேல ஆஃபர். நல்ல ஒரு வி நெக்ல த்ரெட் ஒர்க்ஸ்ல. Hello everyone, this is Moni. So நம்ம Madurai Mayil இருந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்மையான குவாலிட்டியில இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 149 ரூபாய்க்கும் அண்ட் வந்து 179 அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் இருக்கக்கூடியது. அண்ட் இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பீஸ் கூட கொரியர்லயும் நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் இதெல்லாம் பாருங்களேன், ஜஸ்ட் 149 ரூபாய் தான் இந்த பீசஸ். பட் ரொம்ப நிஜமான குவாலிட்டி சூப்பரா இருக்கு. அது நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பீசஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து கொரியர் மூலியமா வாங்கிக்கலாம். கீழே தர நம்பருக்கு வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இது வேணும் அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு கீழே தர நம்பரை நீங்க அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. டேரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா நம்ம Lakshmi Textiles எங்க லொக்கேட்டா இருக்குன்னா மதுரையில தான். ஸோ மதுரையில இருக்கக்கூடிய நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட் அப்படியே தாண்டி வந்தீங்க அப்படின்னா அப்படியே டேரக்டா வந்துட்டே இருங்க. ராம்ஜி ஸ்வீட்ஸ் இருக்கும். அதுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா Lakshmi Textiles டேரக்டாவும் உங்களுக்கு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்றவங்க நேரடியா வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சூப்பரா இருக்குது. நிஜமா இந்த டைம் அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம் தான் நம்ம பார்க்க போறோம். அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா 149 ரூபாய். ஸோ இந்த பொங்கலுக்காகவும் அண்ட் கிறிஸ்மஸ்க்காகவும் உங்களுக்காக சூப்பர் ஆஃபர் வீடியோனே சொல்லலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இறக்கிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுல நான் கொஞ்சம் இதெல்லாம் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் எந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்ட்டு. எஸ், இதுதான் நம்ம காமிச்சோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் அண்ட் வந்து 149 ரூபாய்க்கு ரொம்ப எலிகண்டா இருக்கு. பார்க்க அண்ட் வியர் பண்றதுக்கு சூப்பரா இருக்குது. இது வந்து ஒரு அம்பர்லா கட் மாதிரி அண்ட் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு. ஸ்லீவ் வந்து உங்களுக்கு 3/4 ஸ்லீவ். பேக் சைடு வந்து இந்த மாதிரி நாட்டும் வந்துடும். சீரியஸ்லி 149 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு இது. ஸோ இதுல வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? சைஸ் கேட்டுட்டே இருப்பீங்களா? சைஸ் நான் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஒவ்வொன்றுக்கும் என்னால் மென்ஷன் பண்ண முடியாது. Because வந்து ஒவ்வொன்றுலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்குது. நீங்க வாட்ஸ்அப்ல வந்து சப்போஸ் இது வேணும்னா நீங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ட் எதுல இருந்து இருக்குது அப்படின்னா எல்ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கும். L, XL, double XL, triple XL வரைக்குமே இருக்கு. பட் இந்த 149 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா டபுள் XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ மற்றது எல்லாமே ட்ரிபிள் XL plus சைஸ்ல இருக்கிறது கூட அவைலபிள். டேரக்டா வரீங்கன்னா அதெல்லாம் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே நான் காமிச்சிட்டே வரேன், பார்த்துட்டே இருங்க. இதோட சைஸ் வந்து XL. ஓகேங்களா? ஸோ XL size இப்படிதான் இருக்கும். டபுள் XL சைஸும் இருக்குது. ஸோ நீங்க வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அதுக்கேற்றாப்புல நீங்க வாங்கிக்கலாம். ஒரு பீஸும் கொரியர்ல போடப்படும். ஓகேங்களா? ஆனா அடுத்து 149 ரூபாய்க்கு என்னென்ன பீசஸ் நம்ம பார்த்துடலாம். எப்படி சூப்பரா இருக்குல்ல? சீரியஸ்லி நல்லா இருக்கு. ரொம்ப வந்து யூனிக்கான ஒரு பீஸ் மெட்டீரியல்னே சொல்லலாம். ஸோ யோக் பேட்டர்ன்லாம் நிறைய வந்து நம்ம சீக்வன்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம், எம்ப்ராய்டரி கூட பார்த்துருப்போம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கான்ட்ராஸ்டான எம்ப்ராய்டரி வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ 149க்கு இது பிடிச்சிருக்குன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிச்சிருங்க. ஸோ வீடியோ போஸ்ட் பண்ண ஒரு 2 டேஸ்லேயே வந்து இந்த மாதிரி நிறைய ரஷ்அப் ஆகிட்டே இருக்குன்ட்டு நிறைய டைம் சொல்லிட்டே இருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா உடனே வந்து ஸ்லாட்டை வந்து போட்டுருங்க. அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 149, 150 ரூபாய்க்கு நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸ்லீவ்லையுமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு சில்வர் சீக்வன்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா யோக் பேட்டர்ன்ல உங்களுக்கு சீக்வன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா? கிளாத்து நிஜமா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. அண்ட் இதை பாருங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இந்த யோக் பேட்டர்ன்ல சீக்வன்ஸ், பட் இதுல வந்து கோல்டன் சீக்வன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே பேட்டர்ன்ல சேம் ஸ்லீவ்லையும் கிடைச்சிட்டு இருக்கு. இதை நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இதுலோட சைஸ்மே வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது இந்த 149 ரூபாய் ஆஃபர்ல. இது டபுள் எக்ஸ்எல். எஸ். ஸோ பாருங்க, டபுள் எக்ஸ்எல் எவ்வளோ லென்த் அண்ட் பிரெத்தா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வச்சு காமிச்சிடறேன் உங்களுக்கு. ஸோ then தெரியும். ஸோ வந்து இது வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இதுக்கு மேலே இவ்வளோ தூரம் எக்ஸஸ், நல்ல எக்ஸஸாக உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து கிடச்சிட்டு இருக்கு, இவ்வளோ தூரம் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ வந்து டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க பார்த்து வாங்கிக்கலாம். சப்போஸ் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கனாலும் டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், டபுள் எக்ஸ்எலோட சைஸு. ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸுமே நான் காமிச்சிட்டே வரேன். எந்த கலர் பிடிச்சிருக்கோ உடனே பிக் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து கொரியர்லேயும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? So courier charge, shipping charge மட்டும் எக்ஸ்ட்ரா வரும், ப்ளஸஸ் ஆட் ஆகும் இது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீட்டாக வந்து வியா பண்ணுற ஒரு டபுள் ஷேட் மாதிரி இருக்குது. இது வந்து க்ரீன் மாதிரியும் இருக்குது அண்ட் வந்து கோல்டன் மிக்ஸ்டு மாதிரியும் உங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இந்த டபுள் ஷேட் தான் அண்ட் க்ரீனிஷ் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவுமே வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸில் இருக்கக்கூடியதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது அண்ட் ரொம்ப யூனிக்காக நீட்டாக இருக்குது. சப்போஸ் வந்து கலர் கலராக போடணும் அப்படின்னாலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் இந்த ஒரு ப்ளூ கலருங்க அல்ட்டியாக இருக்குங்க. ஸோ ஒரு ஃபெஸ்டிவலுக்கு, கோயிலுக்கு, எந்த இதுக்குமே வந்து சூப்பராக சூட் ஆகும், நீட்டாகவும் இருக்குது போடுறதுக்கு. இது ப்ளஸ் வந்து லெக்கினும் இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 89K வந்து லெகின்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ 89 ரூபாய்க்கு நீங்கள் வந்து கலர்ஸ் கூட சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
300 ரூபா.
துப்பட்டா 300 ரூபாயா? சூப்பர். இதுக்கே வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்து துப்பட்டா வேணும் அப்படின்னாலும் 3 பீஸ் வந்து நீங்க வந்து 100 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேயா? எப்படி தரீங்க 100 ரூபாய்க்கு? ஒரு பீஸே வந்து 50 ரூபாய் வருது.
நம்ம ஆஃபர் கொடுத்துருங்க.
தீபா இந்த பொங்கலும்
Pongal, new year, Christmas அதுக்காண்டி
நியூ இயர் கிறிஸ்மஸ்க்காக, நியூ இயர் அண்ட் கிறிஸ்மஸ், அப்புறம் வந்து பொங்கலுக்காக ஒரு ஆஃபர். ஓகேங்களா? நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது குவாலிட்டி நிஜமாவே சூப்பராக இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லிவா பிராண்ட்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. 149க்கு 179க்குலாம் லிவா பிராண்ட் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாருங்க, எல்லாமே நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஏ கட், அதாவது ஓப்பன் கட் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். சப்போஸ் வேணும்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. ஸோ வாவ், எல்லா கலர்ஸுமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஓகே மக்களே, 149 ரூபாய்க்கு சூப்பரான அட்டகாசமான ஒரு டாப்ஸ்ல நம்ம பார்த்துட்டோம். இப்ப 179 ரூபாய்க்கு 179க்கு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டாப்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். லைக் ஓப்பன் கட் மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஃபுல்லா அம்பர்லா கட் மாதிரியான அமைப்பு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் வந்து நிறைய பேர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எஸ், காலர் வச்சுலாம் வந்து விரும்புவீங்களா? ஸோ அதுக்கே வந்து ஜஸ்ட் 179லேயே கிடைச்சிட்டு இருக்கு உங்களுக்கு. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா பேட்டர்ன்லையும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து 179 ரூபாய்க்கு சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்டே காட்டுறேன், அவ்வளோ அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ஒரு லேஸ் ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அது முக்கியமா வந்து பொங்கலுக்கான ஒரு ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ வேணுன்றவங்க ரஷ் பண்ணிட்டே இருங்க. அண்ட் வந்து ஒரு பீஸும் உங்களுக்கு கொரியர்ல அனுப்பப்படும். அண்ட் செம்ம குவாலிட்டி தான், நல்ல குவாலிட்டியா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ XXL நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா இருக்குல்ல? ஒயிட் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷன் எப்பவுமே சூப்பரா இருக்கும் இந்த காம்போ. அண்ட் 179க்கு நிஜமாவே வந்து ஒர்த்தபிள். ஸோ அதெல்லாம் வந்து மார்க்கெட்ல வந்து 450ல தான் நம்ம வந்து பர்ச்சேஸே பண்ணியிருப்போம். இங்க வந்து ஹோல்சேலாக கூட நீங்க வாங்க தேவையில்ல, ஒரு பீஸே வந்து கொரியர்லையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து 179லயும் போட்டுட்டு இருக்காங்கன்னா சூப்பர் தான், ரொம்ப சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. கிறிஸ்மஸ்ல தான் தாராளமா வாங்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டிலேயே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இதுல இந்த மாதிரி கலர்ஸ்ல பாத்துடலாமா? ஸோ இதுலயே வந்து கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிள். அண்ட் நீங்க பாருங்க எவ்வளவு கீழே வரைக்கும் நல்லா உங்களுக்கு நீ வரைக்குமே, நீ கீழே வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சூப்பரா இருக்கு. வாவ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெஸ்டர்ன் மாதிரியான கிளாத் தான். அண்ட் இதுல ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி we pattern மாதிரி, you pattern மாதிரி இருக்கும். ஸோ இங்க இருந்து இது வரைக்கும் கீழே மட்டும் நல்லா யூ மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பு கிடைச்சிட்டு இருக்கு ஸ்ட்ரக்சர். அண்ட் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பட்டன்ஸ் வச்சுலாம் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ். பேக்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இது இருக்கு. குவாலிட்டி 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 நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. உள்ள வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு திக்கான ஒரு குவாலிட்டியில கிடைச்சிட்டு இருக்கு. எந்த ப்ராப்ளமே கிடையாது, அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ எக்ஸல் சைஸ் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. 179 ரூபாய்க்கு இந்த பீஸ் சூப்பர் ஒர்த்து. வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, டேரக்டா வாங்கிக்கோங்க. டேரக்டா விசிட் பண்றதுனாலும் தாராளமா வந்து விசிட் பண்ணி டச் பண்ணி கூட வாங்கிட்டு போங்க. ரீசனபிள், சூப்பரா இருக்கு. வாவ், பியூர் பிளாக் வித் வந்து அழகா வந்து இந்த மாதிரி பெல்ட் டைப்ல வந்து உங்களுக்கு இந்த லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அல்டி. இதுல பெல்ட் டைப்ல மட்டும் கிடையாது, டபுள் சைட்ல வந்து லேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 179க்கு செம்மையா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இதெல்லாம் தேவைன்றவங்க வாங்கிக்கோங்க. அண்ட் வந்து இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XXL வரைக்கும் இது இருக்கு. XXL இருக்கு. ஸ்லீவ் பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல? ஸோ பெல் மாடலான ஒரு ஸ்லீவ், பட்டர்ஃப்ளை பெல் மாடலான ஒரு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. எப்படி வேணாலும் நீங்க வந்து அதை வந்து டிசைன் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா XXL சைஸ்ங்க. ஸோ நல்ல ஒரு காஃபி கலரு வித் வந்து ஒயிட்ல வந்து அழகா வச்சு மிரர் ஒர்க்ல வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா யோக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீரீஸ்ல வந்து ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டியில இருக்கக்கூடிய டாப்ஸ் எல்லாமே வந்து இந்த ஒரு 1 வீக் வரைக்கும் மட்டும், இந்த கிறிஸ்மஸ் பொங்கல் வரைக்கும் மட்டும் ஒரு 10 டேஸா வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ வேணுன்றவங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஏன் எப்படி சொல்றேன்னா, ஸோ இன்னைக்கு பாக்குறீங்க, எனக்கு வீடியோ நான் போஸ்ட் பண்றேன்னா இன்னைக்கே வந்து நிறைய பேர் இந்த ஸ்கிரீன்ஷாட் பண்ணல எடுத்துட்டே இருப்பாங்கல்ல. ஸோ அதுக்காக எந்த பீஸ் வேணா எடுத்துக்கலாம் நீங்க. ஸோ அதுலேயே வந்து கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்கு, அதுவும் பார்த்துக்கலாம். அண்ட் இது பாருங்களேன், ரொம்ப அழகா யூனிக்கா இருக்கு. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு எம்ப்ராய்டர் சாரி மிரர் ஒர்க் வச்சு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீடட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. 179க்கு செம்ம ஒர்த்து. இங்கே பாருங்க, ஸ்லீவ்லாம் செம்மையா இருக்குல்ல. நல்ல காட்டன் மெட்டீரியல் 450 அபோவ் வாங்கக்கூடியதா உங்களுக்கு இந்த டைம் ஜஸ்ட் 179, 180க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல கலர்ஸ் பாருங்க. இது ஒரு சூப்பர் பிங்க் கலர், ரொம்ப அடிக்காம நீட்டா இருக்கக்கூடிய ஒரு பிங்க். ரொம்ப லைட் பிங்க்ல உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல எலிகண்டா உங்களுக்கு தெரியும். சூப்பரா இருக்குதுங்க. வாவ். ஸோ ஒரு அம்பர்லா பேட்டர்ன்ல சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு எல்லோ வித் ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப எலிகண்டா இருக்கு. 179 ரூபாய்க்கு நல்ல ஒரு காம்பினேஷன். ஸோ அடுத்து பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 179 தான். இங்க பாருங்க, உள்ள எல்லாம் டபுள் கிளாத் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைனிங்கோட வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா XXL சைஸ்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. வேணுன்றவங்க ஸ்லாட் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, செம்மைங்க. இதெல்லாம் வந்து ஆலியா பேட்டர்ன்ல இருக்கு. அம்பர்லா கட்டில் ஆலியா கட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வர்த்தபிள், வாங்க மறந்துடாதீங்க. ஸோ ஓகே மக்களே, இவ்வளோ நேரம் பார்த்து ரசிச்சிருப்பீங்களே. இப்போ பார்க்க போறது ஒரு சூப்பரான டேர்னிங் பாயிண்ட் என்னன்னா 280 ரூபாய்க்கு 279க்கு நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா ரொம்ப ரொம்ப அல்ட்டியா இருக்கக்கூடிய ஒரு full cut umbrella Anarkali pattern cloth wise சூப்பரா இருக்குது. ஸோ இந்த டைம் Lakshmi Textiles ல இருந்து சூப்பரா வந்து நம்மளுக்காகவே ஸோ கிறிஸ்மஸ் பொங்கல்லாம் வந்து நல்லா கொண்டாடட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் மேல ஆஃபருங்க. இங்க பாருங்களேன், நல்ல கிளாத் குவாலிட்டி, டபுள் கிளாத்ல இருக்கக்கூடியது. அண்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கக்கூடிய ஒரு த்ரெட்டட் ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ 280க்கு செம்ம செம்ம ஒர்த்து. ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க வந்து டேரெக்டா வந்து விசிட் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கொரியர் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு பீஸ் வாங்கிக்கலாம். அண்ட் வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் தான் உங்களுக்கு போடுவாங்க. இது மட்டும் வந்து ஃப்ரீ தான். ஸோ உள்ள வந்து உங்களுக்கு லைனிங்கோட கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ டபுள் கிளாத் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அண்ட் இந்த இதை வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா 280க்கு வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் பாருங்க. நீங்களாம் வந்து மார்க்கெட்ல ஒரு கடையில போய் உட்காந்து 450 ரூபா 500 ரூபா தான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பீசஸ்லாம் கண்டிப்பா எஸ் பார்த்துருப்பாங்க. அண்ட் இது ஆக்சுவல் ப்ரைஸ் அதுதான். பட் இங்க வந்து பாதிக்கு பாதி ரேட்டுன்னே சொல்லலாம். அவ்வளோ வந்து குவாலிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அசத்திட்டு இருக்காங்க நம்ம Lakshmi Textiles. உண்மையிலே சூப்பரா இருக்கு. இதுல பாருங்க, XXL சைஸுங்க. இது சூப்பரா இருக்கு பாருங்க. XXL size நல்லா உங்களுக்கு போகும். சூப்பரான ஒரு ஃபுல் கலர்ஃபுல்லான ஒரு தீம்ல ஆலியா கட் பேட்டர்ன்ல 280 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுங்க இதெல்லாம் அல்ட்டியா இருக்குது. ஸோ என்ன விசிட், என்ன ஒரு ஃபங்க்ஷன்ஸ் கூட நீங்க போட்டு போய்க்கலாம். சூப்பர் கிராண்டா நீட்டா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிராண்ட் ஒர்க்ல சிம்பிள் அண்ட் எலிகண்டா போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு வி நெக்ல த்ரெடட் ஒர்க்ஸ்ல கியூட்டா இருக்குது. ஸோ 280க்கு செம்ம ஒர்த்து, பாதிக்கு பாதி ஆஃபர் தான் இது. ஸோ நீங்க ஏன் அப்படி சொல்றேன்னா கிளாத்து அவ்வளோ நல்லா இருக்கு இந்த கிளாத்து.
ஸோ கிளாத்தும் அவ்வளோ நல்லா இருக்கு. அண்ட் ரேட் வந்து 280ன்னு சொன்னா நம்பவே முடியாத அளவுக்கு உங்களுக்கு அடிச்சு தூக்கிட்டு இருக்காங்க Lakshmi Textilesல இருந்து. அண்ட் இது பாருங்க, இதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பீசஸ்லாம் நிறையவே இருக்குதுங்க. இந்த மாதிரி பீசஸ் சத்தியமா ஒர்த்து. ஸோ 280க்கு நல்ல ஒரு அம்பர்லா பேட்டர்ன்ல ஃபுல்லா வந்து ஒரு மாதிரி சூப்பர் ஒர்க்ல வச்சு கொடுத்துருக்காங்க. We neck, அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஹிப்லையும் ஒரு டிசைனு, அப்புறம் கீழே வந்து ஒரு ஃப்ரில் மாதிரி ஒரு டிசைனு, ஆல்சோ உங்களுக்கு ஸ்லீவ்லையும் ஒரு டிசைன் சொல்லிட்டு இந்த ஒரே ஒரு டாப்லயே வந்து ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஷேட்ஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். So dusky, dark and fair, medium fair எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரி 280க்கு வர்த்து. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XL.
XL.
So எக்ஸ்எல்லே இருக்குது, உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்லே இருக்குது. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த கீழே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஹோல்சேலா வீட்லயே வந்து வச்சு வித்துட்டு இருப்பீங்களா பொங்கலுக்குலாம், அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒர்த்தான பிளேஸ் வந்து Lakshmi Textilesங்க. சப்போஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, ஹோல்சேலர்ஸ்லாம் விற்க போறீங்க அப்படின்னா ஸோ டிசைனபிளாவும் இருக்கும் டாப்ஸ், அண்ட் நல்லா ஒர்த்தபிளாவும் இருக்கும். நம்ம கடைக்கு திரும்பி திரும்பி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வாங்கிக்கலாங்க. நிஜமாவே நல்லா இருக்குது. 280க்குலாம் நீங்க அதை பர்ச்சேஸ் பண்ணீங்க பாருங்க. ஸோ 280க்கே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு தாராளமா வெளியில பாத்தீங்கன்னா வந்து ஒரு 350க்கு வித்தாலே உங்களுக்கே லாபம். அண்ட் வந்து உங்க மேல ஒரு ட்ரஸ்ட்டும் வரும். கிளாத்தும் நல்லா இருக்கு, 350க்கு இவ்வளோ சூப்பராகவும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு திரும்ப திரும்ப வந்து உங்க கடைக்கு உங்க ஷாப்க்கு திரும்பி வந்து கேட்கக்கூடிய ஒரு ஸ்தலமா வந்து நீங்க அமைச்சுக்கலாம் இந்த பொங்கலுக்கு.